இந்த உலகமே ஒரு லாப நஷ்ட கணக்கில் தாங்க ஓடுது. முதல்ல ஆரம்பிக்கிறது திருமணங்க. திருமணத்தில் கணவன் மனைவியிடம் எதிர்பார்க்கறது நல்ல ஆரோக்கியமாக இருப்பாளா, நமக்கு காலம் முச்சும் பாதுகாப்பாக சாப்பாடு செஞ்சு போடுவாளா, நம்ம குழந்தைங்களை பெற்று எடுத்து பாதுகாப்பாளா அப்படின்ற ஒரு லாபகரமான ஒரு கணக்கில் மனைவியை கல்யாணம் பண்ணிக்கிறான். கணவனை எப்படி மனைவி தேர்ந்தெடுக்கிறான்? கணவனிடம் நிறைய சொத்துக்கள் இருக்கா, காலம் முச்சுட்டு நம்மளை காப்பாற்றுவானா, தகுதியானவனா, பணம் காசு இருக்கா, வேலை இருக்கான்னு பார்த்து அவள் லாபகரமாக கணவனை சூஸ் பண்ணிக்கிறான். அவங்க பெற்றோராக ஆகிறதுக்கு தன் குழந்தைய ஒன்று பெற்று எடுத்தா அது நம்மளோட முதுமை காலத்தில் அந்த குழந்தை வளர்ந்துருக்கும், அந்த குழந்தை நம்ம முதுமையில் நம்மளை சீரும் சிறப்புமாக பாதுகாக்கும்னு சொல்லிட்டு ஒரு லாபகரமாக அந்த குழந்தைய பெற்று எடுத்து வளர்க்குறாங்க. நம்ம உற்றார் உறவினரும் கடன் கொடுக்கறதுக்கு ஒரு 1000 கொடு, 2000 கொடு, ஒரு நகை கொடு வச்சு வாங்கிறதுக்கு, என் வீட்டில் சாப்பாடு செய்யலை உன் வீட்டில் இருக்கிற குழம்பு கொடு, அப்படி மாற்றி மாற்றி நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம். அதுவும் ஒரு லாப நஷ்ட கணக்கு தான். சாப்பாடை நம்ம பார்த்து பார்த்து சாப்பிட்றோம். நம்ம நல்ல காய்கறி சாப்பிட்றோமா, நல்ல புரோட்டீன் இருக்கா, இதில் கொலஸ்ட்ரால் கம்மியாக இருக்கா அதிகமாக இருக்கா அப்படின்னு பார்த்து சாப்பிட்றோம். அதெல்லாம் ஒரு லாப நஷ்ட கணக்கு தான். நம்ம சாகும்போதும் நம்மளை புதைக்கவோ எரிக்கவோ பண்ணும்போது இவங்களை நல்லபடியாக அடக்கம் பண்ணாதான் இவங்க நம்மளுக்கு கடவுளாக இருந்து வழி நடத்துவாங்க, நம்ம பரம்பரையை பாதுகாப்பாங்க அப்படின்ற லாப கணக்கோட தாங்க நம்மளை அடக்கம் கூட பண்ணுவாங்க. ஆக மொத்தம் நம்ம பிறந்தது முதல் வளர்ந்தது வரை இறக்கும் வரைக்குமே நம்மளோட வாழ்க்கை லாப நஷ்டத்தில் தாங்க ஓடுது. இது சரியா தவறான்னு நீங்களே சொல்லுங்கள்.